Hello friends, நாம் இன்றைக்கி நல் ஆப்ஜெக்டை After Effects எப்படி யூஸ் பண்ண போகிறோம் இந்த கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு NullObject அப்படின்னா இது வந்து ஒரு இன்விசிபிள் லேயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற லேயர்ஸோட பேரண்ட்டாக செயல்படும். அதை தான் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்க போகிறோம், சிம்பிளாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு நாலு ஐகான்ஸ் வந்து லேயர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளே ரைட் கிளிக் பண்ணி நியூவில் போனீங்கன்னா NullObject அப்படின்னு சொல்லிட்டு லேயர் இருக்கும். இப்போ இந்த நே லேயரை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து ஒரு இன்விசிபிளாக தான் இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க, அது வந்து ஒரு இன்விசிபிளாக தான் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இப்போது இந்த ஐகான்ஸை வந்து நான் வந்து மொத்தமாக வந்து ஸ்கேலோ இல்லை ரொட்டேஷனோ ஏதாச்சும் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா அது வந்து அதோட பொசிஷனுக்கு வந்து மூவ் ஆகும். நாலுமே வந்து ஒன்றா ஆகாது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்காக இந்த நல் ஆப்ஜெக்டோட இந்த நாலு ஐகான்ஸையும் பேரண்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து நம்ம எது பண்ணாலும் இந்த நல் ஆப்ஜெக்டில் பண்ணோம் அப்படின்னா இப்போது மற்ற ஐகான்ஸ் எல்லாமே சேர்ந்து அதோட நல் ஆப்ஜெக்டை வந்து ஃபாலோ பண்ணி பேரண்ட்டாக செயல்படும். நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம், ரொட்டேஷன் பண்ணாலும் சரி எது பண்ணாலும் சரி இந்த நல் ஆப்ஜெக்டை வந்து பேரண்ட்டாக எடுத்துக்கிட்டு மற்ற லேயர்ஸ் வந்து அதோட அதோடையே செயல்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா டியூட்டோரியலும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.